இந்த விநாயகர் சதுர்த்தி என்கின்ற ஒரு விழா என்பது இந்துக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு விழா. ஜாதியை நாம் பார்ப்பது கிடையாது, பணக்காரன் ஏழை என்பதை பார்ப்பது கிடையாது. பெரிய பணக்காரனுடைய விநாயகராக இருந்தாலும் சிறு விநாயகராக இருந்தாலும் ஒரே மரியாதையோடு அந்த விழா நடைபெறும். இன்னைக்கு நம்முடைய சமுதாயத்துல ஜாதிகளை எல்லாம் தாண்டி நாம் ஒருங்கிணைக்க நினைப்பது இது போன்ற விழாக்கள் மூலமாகத்தான். இதை பல பேர் பயன்படுத்துறாங்க. விநாயகர் சதுர்த்தி விழா என்பது எல்லோரையும் ஒன்றாக ஒரே நேர்கோட்டு பாதையில கொண்டு வந்துச்சு. அதை இந்த ஆட்சியாளர்களுக்கு பிடிக்கல. இந்துக்கள் ஒன்று சேர்வது தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆபத்தாக நினைக்கிறார். என்ன 2024 ஆகஸ்ட் மாசத்துல பாருங்க ஐயா, பழனியில முருகருக்காக ஒரு மாநாடு. முருகருக்காக மாநாடு யார் நடத்தணும்னா முருகனை கும்பிடுறவங்க நடத்தணும். ஆனா 2024 நடத்தப்பட்ட மாநாடு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அந்த மாநாடு நடத்தினாங்க. ஒரு மாநாட்டின் மீது முருகன் மீது உண்மையாலுமே பக்தி இருந்தால் அந்த மாநாட்டை அரசே நடத்துறாங்க. முதலமைச்சர் நேரடியா போய் பங்கேற்கணும். முதலமைச்சர் பங்கேற்கல. முதல் நாள் காணொலி வாயிலாக அந்த நிகழ்ச்சியில பங்கேற்கிறார். இரண்டாவது நாள் நிகழ்ச்சியில உதயநிதி ஸ்டாலின் காணொலி வாயிலா பங்கேற்கிறாங்க. பழனியில போன வருடம் ஆகஸ்ட் மாதம் நடைபெற்ற அனைத்துலக முருகர் மாநாடு. அந்த மாநாட்டினுடைய தீர்மானத்தை படிச்சு பார்த்தா நீங்களே சிரிப்பீங்க. 21 தீர்மானம் அரசு போட்டிருக்கிறாங்க. எட்டாவது தீர்மானம், இந்து அறநிலைத்துறை அவர்கள் பகுதியில் இருக்கக்கூடிய திருக்கோவில்ல மாணவ செல்வங்களை எல்லாம் வரவழைத்து கந்த சஷ்டி கவசத்தை படிக்க வைக்கணுமா? அதை பாருங்க, எவ்வளவு ஆச்சரியம் பாருங்க. அதாவது எட்டாவது தீர்மானம், இந்து அறநிலைத்துறை கோவில்கள் எங்க இருக்கோ அங்கே மாணவ செல்வங்களை அழைத்து கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பாடுவதற்கு நாம் வாய்ப்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று. ஆனா அந்த விழாவை முக்கிய விருந்தினர்களாக வரக்கூடியவர்களுக்கு சனாதன தர்மத்தை ஒழித்து கட்ட வேண்டும். சனாதன தர்மம் என்பது டெங்கு போனது போகும்போது கொசு மாறி அதையெல்லாம் மிதிக்கணும். ஒரு பக்கம் பேசுறாங்க. இன்னொரு பக்கம் இந்துக்களுடைய வாக்கு வங்கி வேண்டும், நம்ம ஆன்டி ஹிந்தி கவர்மெண்ட் சொல்லிடக்கூடாது என்பதற்காக இது போற நாடகம். 2024 ஆகஸ்ட் மாதத்திற்கு பின்பு, இன்னைக்கு சரியா ஒரு வருஷம் ஆகுங்க ஐயா, ஒரு வருஷம் ஆக போகுது, முடிய போகுது. ஒரு வருடத்துல எங்கேயாவது இந்து அறநிலைத்துறை அவர்களாக மாணவ செல்வங்களை அழைத்து கந்த சஷ்டி கவசம் எங்கேயாச்சும் படிக்க வச்சாங்களான்னு கேளுங்க. மக்களை ஏமாற்றுவதற்காக, மக்களை ஏமாற்றி பிழைப்பதற்காக ஒரு மாநாடு நடத்தி பொய்யான தீர்மானத்தை போட்டி அந்த நேரத்தில் கைத்தட்டு வாங்குவதற்காக இவர்கள் நாடகமாகிக் கொண்டிருக்கின்றார். இதை விட கொடுமை இன்னொன்று இருக்குதுங்க ஐயா. செப்டம்பர் 10ஆம் தேதி, வருகின்ற செப்டம்பர் 10ஆம் தேதி பம்பாவில சபரிமலை ஐயப்பன் இருக்கக்கூடிய பகுதியில கேரள கம்யூனிஸ்ட் அரசு அவங்க ஒரு மாநாடு நடத்துறாங்க. அனைத்துலக சபரிமலை ஐயப்பன் மாநாடு. இது பாருங்க எப்படி இருக்கு. எல்லா திருடர்களும் ஒன்னா சேர்றாங்க. இங்க முருகனுக்கு மாநாடு திராவிட முன்னேற்ற கழகம் சபரிமலை பம்பையில இந்த செப்டம்பர் 10ஆம் தேதி சபரிமலை ஐயப்பனுக்கு மாநாடு நடத்துவது கம்யூனிஸ்ட் அரசு. கம்யூனிஸ்ட் அரசு. கேரளாவில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியும் அங்க இருக்கக்கூடிய நம்முடைய இந்து சொந்தங்களும் ஒரே வார்த்தை தான் சொன்னாங்க, மாநாடு நடத்துறதே தப்பு, இந்த மாநாட்டுக்கு முக்கிய விருந்தினராக ஒருத்தர் கூப்பிட்டு இருக்காங்க. அவங்க யாருன்னா சாட்சா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் mkstalin அந்த மாநாட்டினுடைய முக்கிய விருந்தினர். பாரு எப்படி திருடர்கள்லாம் ஒரே மேடையில ஒன்னா சேர்றாங்க. அங்கே சொன்னார்கள், mkstalin அவர்கள் கேரள மண்ணில செப்டம்பர் 10ஆம் தேதி காலை வைப்பதற்கு நாங்கள் விட மாட்டோம், எங்களை தாண்டி எங்களின் மீது நடந்து இந்த சபரிமலை மாநாட்டினுடைய மேடை பந்தலுக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். காரணம் என்னன்னா, சனாதன தர்மத்தை பற்றி நான் பேசியதும் தவறு, விநாயகர் சிலையை நாங்கள் எங்களுடைய தந்தையார் அவங்கள உடைச்சதும் தவறு, என்னுடைய மகன் சனாதன தர்மத்தை பற்றி பேசியது தவறுன்னு சொல்லிட்டு நீங்க மேடை ஏறுங்க, இல்லாட்டி எங்களின் மீது நீங்கள் ஏற வேண்டி வரும். எப்பவுமே இந்த திராவிட கட்சிகளை பொறுத்தவரை எதிர்த்து நின்னீங்கன்னா ஓடிடுவாங்க. நாம பவ்யமா சாதாரணமா அமைதியாக நிற்கும் வரைக்கும் தான் நம்ம மேல ஏறி நிற்பாங்க. உடனே mkstalin அவர்கள் ஒரு பெல்ட்டி அடிச்சு, இவரா செப்டம்பர் 10ஆம் தேதி தமிழ்நாட்டில் அரசு நிகழ்ச்சி இவரே அவருக்கு ஏற்படுத்தி கொண்டு, அன்னைக்கு நான் பிஸியா இருக்கேன், என்னால வர முடியாது, எனக்கு பதிலாக பிடிஆர் அவர் அனுப்பி வைக்கிறேன். இன்னைக்கு தமிழ்நாட்டில் நம்ம அண்ணன் பிடிஆர் பழனிவேல்ராஜன் அவர்கள் தான் பக்கரா, கோயில் ஆடு வெட்டுமா பிடிஆர் அனுப்பு, எப்படி இருந்தாலும் 2026 அந்த ஆட்டை அனுப்புறது தான். ஆனா இன்னைக்கு பிடிஆர் அவர்களை பொறுத்தவரை அவர் இன்னைக்கு அந்த மாநாட்டுக்கு செப்டம்பர் 10ஆம் தேதி பம்பைக்கு போறாரு. என்ன ஆகுதுன்னு எனக்கு தெரியாது. அவர் இவர் எஸ்கேப் இவரை கோர்த்து விட்டார். எதற்காக இதெல்லாம் சொல்லுகின்றேன் என்றாலுங்க, நமக்கு பக்கத்து மாநிலத்துல எப்படி அரசியல் இருக்கிறது என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு இந்துக்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து விட்டார்கள், வலிமையடைந்து விட்டார்கள். ஹிந்து என்கின்ற வாக்கு வங்கி இந்தியாவிலே உருவாகி விட்டது என்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது. அதை நோக்கி ஒரு ஒரு அரசியல் கட்சியும் படையெடுக்கிறாங்க, வேஷம் போடுறாங்க, மாநாடு நடத்துறாங்க. இன்னைக்கு மதுரையில எத்தனையோ பேர் மாநாடு நடத்திட்டாங்க. சமீபத்தில் யாரு மாநாடு நடத்துனாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஆனா மதுரையிலே எத்தனை மாநாடு நடத்தினாலும் சரித்திரத்திலே இந்து முன்னணியினுடைய முருகர் மாநாடு மட்டும்தான் நிற்கும். கட்டுக்கோப்பு. லட்சக்கணக்கான மனிதர்கள் மாநாடு நடைபெறுவதற்கு முன்பு வந்து ஆறுபடை முருகனையும் தரிசனம் செய்துவிட்டு போயிருக்கிறாங்க. அன்னைக்கு மட்டும் குறைந்தபட்சம் 7.5 லட்சம் பேர் மாநாட்டுக்கு வந்து பார்த்துட்டு அமைதியாக அவங்களே வீட்டுல கிளம்பி. ஆச்சரியம் பாருங்க, இந்து முன்னணி நடத்தக்கூடிய முருகர் மாநாட்டுக்கு எல்லாம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அரசியல்வாதிகளுக்கு பெருமை என்னன்னா, தீபாவளிக்கு பொங்கலுக்கு ஒரு நடிகருடைய படம் ரிலீஸ் ஆனா 100 கோடி வசூலாச்சா, 50 கோடி வசூலாச்சா. தீபாவளிக்கு பொங்கலுக்கு டாஸ்மாக்ல எவ்வளவு வசூலாச்சு. ஆனா முருகர் மாநாடு நடத்தப்பட்ட மதுரையில அங்க சுத்தி இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடையில ஒரு ரூபாய் கூட வருமானம் அதிகரிக்கவில்லை. என்ன சொல்றாங்க?
எப்படிப்பட்ட கூட்டம் நம்மோடு இருக்கின்றார்கள், எப்படிப்பட்ட மனிதர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள், இதெல்லாமே பாடம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு, நிறைய அரசியல் கட்சிகளுக்கு இது ஒரு பாடம். கட்டுக்கோப்பாக இந்து மக்கள் எப்படி இருப்பார்கள், அவருடைய நடவடிக்கை எப்படி இருக்கும் என்பதற்கு இதெல்லாம் ஒரு பாடம். அவங்களே மாநாடு முடிச்சுட்டு ஒரு மாநாடு நடத்துனீங்க, 1 லட்சம் சேர் போட்டீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு 600-700 சேர் உடையும், 1000 சேரே உடையும். இந்த மாநாட்டுல அவ்வளவு லட்சக்கணக்கான சேர் போட்டு ஒரு சேர் உடையல. மக்களே வந்து சேர் எடுத்து வச்சுட்டு போறாங்க, மக்களே அதை சுத்தம் பண்ணிட்டு போறாங்க. வீட்டுல கட்டு சாதத்தை கட்டிவிட்டு வந்து அவர்களே சாப்பிட்டுட்டு பொறுமையா போறாங்க. இது போன்ற ஒரு ஆட்சியாளர்களுக்காக, ஆட்சிக்காக தமிழகம் காத்திருக்கிறது. ஆட்சியாளர்கள் எப்படிப்பட்டவர்கள் வர வேண்டும், மக்களை எப்படி மதிக்க வேண்டும் என்று. மக்கள் எப்படி மதிக்கிறதுனா இன்னொன்னு சொல்றேங்க, இன்னைக்கு உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு அங்கங்க எல்லாம் ஒரு போர்டு வச்சிருக்கிறாங்க, எல்லாம் வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு இந்த ஹோட்டலுக்கு வெளியே நிப்பாங்கல்ல, அண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே, தோசை இருக்கு இட்லி இருக்கு அப்படின்னு. அவங்களே இந்த உங்களுடன் ஸ்டாலின் ஒண்ணு போட்டுட்டு ஆள் இல்லாத கடையில டீ ஆத்துற மாதிரி 4 பேர் டீ ஆத்திட்டு இருக்காங்க. அங்க போய் எந்த அப்ளிகேஷன் கொடுத்தாலும் வேலையெல்லாம் நடக்காதுன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஆனா இன்னைக்கு சிவகங்கையில அடுத்த லெவலுக்கு போயிட்டாங்க. வாங்கினதெல்லாம் பண்டில் பண்ணி எடுத்து வைகை ஆத்துல போட்டு கிளம்பி போயிட்டே இருந்தாங்க. இதை எதுக்கு பெட்டிஷனை வாங்கி அதை படிச்சு அதுக்கு ஒரு நம்பரை போட்டு யாரப்பா இதெல்லாம் சால்வ் பண்ணுவாங்க? தமிழகத்தினுடைய ஆட்சியினுடைய நிலைமை இப்படி தாங்க இருக்கு. அதையெல்லாம் கூட இங்க இருக்கக்கூடிய சொந்தங்கள் நீங்கள் உற்று கவனித்துக் கொண்டிருக்கின்றீர்கள் என்பதை முழுமையாக நான் நம்புகின்றேன். அருமை சொந்தங்களே, இது மட்டும் இல்லைங்க, நாம் இன்று நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பத்திரிகையில கூட நம்முடைய இந்து முன்னணியினுடைய அமைப்பாளர்கள் நண்பர்கள் மிக முக்கியமான விஷயங்களை நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இந்து தர்மத்தை பொறுத்தவரை நமக்கு முன்னாடி இருந்தவங்க பேணி காத்து நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. நாம் இதை பேணி காத்து நம்முடைய சந்ததியருக்கு கொடுக்கணும். நம்முடைய முன்னோர்கள் நமக்காக அவ்வளவு கோயிலை கட்டினாங்க, அவர்களுக்காக கோயில் கட்டலைங்க. ராஜராஜ சோழன் அவருக்காக குடும்பத்துக்காக அவ்வளவு பெரிய கோயில் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ராஜேந்திர சோழன் கங்கை கொண்ட சோழபுரத்தில் அவ்வளவு பெரிய கோவில் கட்ட வேண்டிய அவசியம் இல்லைங்க, ஏரி கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் கட்டியதெல்லாம் வருங்கால சந்ததியர் கட்டியது. இன்னைக்கு பாருங்க, 1986 தமிழகத்துல திருக்கோவில்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சொத்து வெறும் நிலம் மட்டுமே 5.5 லட்சம் ஏக்கர் இருந்த நிலம் இன்னைக்கு 4,78,000 ஏக்கர் தாங்க இருக்கு. காணாம போயிடுச்சு. 1 லட்சம் ஏக்கர் கிட்டத்தட்ட இந்து அறநிலைத்துறை கீழே இருக்கக்கூடிய கோவில் சொத்து 1986ல இருந்து கணக்கு போடுங்க, இன்னைக்கு 39 வருஷம். 39 ஆண்டுகள்ல 1 லட்சம் ஏக்கர் நிலத்தை சராசரியாக நாம் தமிழகத்துல இந்த ஆட்சியில இழந்திருக்கின்றோம். கோவிலை காணோம். திருச்செந்தூர்ல மட்டுமே ரொம்ப ஆச்சரியம் என்னன்னாங்க ஐயா, ஆயிரக்கணக்கான பசுவை கோயிலுக்கு கொடுக்கிறார். கடைசியாக நடத்தப்பட்ட ஆய்வின்படி 11,000 மாட்டை காணோம், கொடுத்த மாட்டை காணோம்.
இதெல்லாம் இப்ப சமீபத்துல பேப்பர்ல பார்த்தேன், புதுக்கோட்டையில ஒரு கோவில்ல ஒரு உண்டியல் வச்சிருக்கிறாங்க. மக்கள் சரி சாமி இருக்கிறாங்கப்பா 10 ரூபாயா 1 ரூபாயா போட்டாங்க. ரொம்ப நாள் கழிச்சு தான் மக்களுக்கு தெரிஞ்சது அது கோயில் உண்டி இல்ல, பக்கத்து வீட்டுல திமுக கார வச்ச உண்டி. நான் அதை ஜோக்கல் அடிக்கலைங்க. புதுக்கோட்டையில இப்பதான் கைது பண்ணி உண்டியலை மட்டும் இல்ல, அந்த உண்டியலை வச்ச திமுக காரனை இப்பதான் கைது பண்ணாங்க. எப்படி எல்லாம் யோசிக்கிறாங்க பாருங்க, எப்படி எல்லாம் யோசிக்கிறாங்க பாருங்க. ஒரு பக்கம் நிலத்தை காணா, ஒரு பக்கம் மாட்டை காணா, வடிவேலு என்ன சொன்ன மாதிரி கிணத்தை காணாங்கிற மாதிரி மாட்டை காணா. புதுக்கோட்டையில அடுத்த லெவலுக்கு போயிட்டாங்க. நாமளே ஒரு கோயிலை உருவாக்குனா மக்களுக்கு குழப்பம். மக்களுக்கு இது அறநிலைத்துறை கோவிலா, தனியார் கோவிலா, இல்ல இது ஆகம சாஸ்திரத்தின்படி இருக்கிற கோவிலா, இல்ல உள்ளூர் மக்கள் கோவிலா? உண்டியல் வைத்து இத்தனை ஆண்டு காலமாக வசூல் பண்ணி யாரோ அதை கண்டுபிடிச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்து புதுக்கோட்டையில ஒருத்தர் கைது பண்ணியிருக்கிறாங்க. அதற்கு நாம் இன்று கேள்வி கேட்கணும் ஐயா. 1 லட்சம் ஏக்கரை 39 வருஷத்துல இழந்துட்டோம்னா இன்னும் மிச்சம் இருக்கிறது 4,78,000 ஏக்கர். நம்முடைய பேர குழந்தை கேட்கும். இன்னைக்கு ஒருத்தர் மதுரையில சொல்றாரு, அங்கிள் அங்கிள் அங்கிள்கிட்ட அவர் கேட்க வேண்டிய கேள்வி இதானே கேட்கணும். அங்கிள்கிட்ட அவர் கேட்க வேண்டிய கேள்வி 1 லட்சம் ஏக்கர் கோவில் நிலத்தை காண அங்கிள், எங்க அங்கிள் போச்சுன்னு கேட்கணும். அதை விட்டுட்டு அங்கிள்கிட்ட எதோ கேள்வி அந்த அங்கிள் கேட்டுட்டு இருக்கார். ரெண்டு பேரும் அங்கிள் தான், யார் இதுல வந்து இளைஞர் இளைஞர்லாம் இல்லை. ரெண்டு அங்கிள் மாத்தி மாத்தி அவர்களுக்குள்ள இந்த அங்கிளை இவர் கேட்கிறாரு, இந்த அங்கிள் அவரு கேட்கிறார். இதை கேட்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. ரெண்டு அங்கிள் ஒதுங்கி போங்க. இந்த 1 லட்சம் ஏக்கருக்கு முதல்ல எங்களுக்கு அக்கௌண்ட் கொடுங்க. அடுத்து பாருங்க, 17,000 கோவில்ல ஒரு கால பூஜை கிடையாது, ஒரு கால பூஜை. இன்னைக்கு இந்து அறநிலைத்துறை இருக்கக்கூடிய மொத்த 4,78,000 ஏக்கர் காணாம போன ஏக்கர்லாம் விட்டுட்டு 4,78,000 ஏக்கர் சம்பாதிக்கக்கூடிய சொத்துக்களின் மூலமாக வெறும் 300 கோடி ரூபாய். திருப்பதி ஏழுமலையான் உங்களுக்கு தெரியுங்க ஐயா, திருப்பதி ஏழுமலையான் tamilnaduல உங்களுக்கு இத்தனை கோயில், 46,000 கோயிலை சேர்த்துறேன். திருப்பதி ஏழுமலையான சமீபத்துல ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா மதிப்பீடு செய்தாங்க. ஏழுமலையான் கோவிலுடைய சொத்து என்ன, வங்கியில எவ்வளவு இருக்கு, தங்கம் எவ்வளவு, இந்தியால 970 இடத்துல ப்ராப்பர்ட்டி வச்சிருக்கிறாங்க, tamilnaduல கோயில் வச்சிருக்கிறாங்க. 2,50,000 கோடி ரூபாய் திருப்பதி ஏழுமலையானுடைய மொத்த மதிப்பு. கோவில் சொத்து, வங்கியில் இருக்கக்கூடிய பணம், 970 இடத்துல அவர்கள் இருக்கக்கூடிய 2,50,000 கோடி. tamilnaduடைய மொத்த பட்ஜெட் 3 லட்சம் கோடி. கணக்கு பாருங்க. ஒரு கோவிலை சிறப்பாக நடத்தினால் அந்த கோவிலுடைய சொத்து மதிப்புக்கு ஏழுமலையான் ஒரு உதாரணம்.